பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் ஆரணி வடக்கு ஒன்றிய உட்பட்ட அனைத்து பூத்துக்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. வெட்டியான் தொழுவோம் அக்ரா பாளையம் அடைய பலம் S U வனம் சிறுமுர் அரியபாடி சோமன்தாங்கல் ரகுநாதபுரம் சேவூர் ராட்டினமங்கலம் மெய்யூர் வெள்ளேரி ஆதனூர் சங்கீதவாடி லாடவரம் ஆகிய பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த பூத்துகளில் சரிபார்க்கப்பட்டது. மண்டல் தலைவர் குணாநிதி மண்டல துணைத் தலைவர் குமரேசன் இளைஞர் அணி மண்டல் தலைவர் குபேந்திரன் மண்டல பொறுப்பாளர் முகேஷ் பணியில் ஈடுபட்டனர்.
அப்படிதான் அப்படியே அப்படியே
இல்லை, அப்படியே இருக்கட்டும் சார், அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே. முப்பது கேண்டிடேட் முப்பது சார். டோட்டல் போல் ஐநூற்றி எண்பத்தி எட்டு.
ஐநூற்றி எண்பத்தி எட்டு. போதும்
ஓகே சார், ஐநூற்றி எண்பத்தி எட்டு.
ஓகே.
ஐநூற்றி எண்பத்தி எட்டு சார். ஆ பார்த்தேன் சார். ஏன் பண்ணி சொல்கிறேன் சார்.
Eighty seven.
Sir close பண்ணிவிடுங்க இப்போ. இருங்க இருங்க, வரட்டும் வரட்டும், ரெண்டு வரட்டும்.
Okay, battery
இப்போ இது ஓப்பன் பண்ணுங்க சார். கவுண்டிங் போல் ஓட்டு ஐநூற்றி எண்பத்தி எட்டு சார்.
டோட்டல் ஓட்டு ஐநூற்றி எண்பத்தி எட்டு.
okay.
எவ்வளோ
ஐநூற்றி எண்பது
இப்போ எண்டுன்னு வரும் சார், எண்டுன்னு வரும்
ஐநூற்றி ஐநூற்றி எண்பத்தி எட்டா?
ஐநூற்றி எண்பத்தெட்டு.
சார்.
போல் க்ளோஸ்டு.
போல் க்ளோஸ்டு, அவ்வளோதான் சார்.
இனிமேல் யார் போட்டாலும் போடவே முடியாது.
இரு இரு சார், இரு சார், ரெண்டு வரும், அவ்வளோதான் சார்.
போதும்.
இப்போ சீல் இது பண்ணிடலாம் சார், க்ளோஸ் பண்ணி.
இது ஆஃப் பண்ணி தான் டிஸ்கனெக்ட்.
Power off பண்ணிட்டு எடுங்க.
ம் இப்போ நீங்கள் அப்படியே பண்ணிவிடுங்க சார்.
இல்லை, இதை ஆஃப் பண்ணிட்டு தான் டிஸ்கனெக்ட்.
சார் இதை இது பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த நாப்பில் அவ்வளோதான் சார்.
லாக்குங்களா?
இது off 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 lock off sir.
Locked locked.
நம்ம ஆல்ரெடி இதுக்கு சீல் வச்சிட்டோம். இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், காலையிலே வச்சுட்டோம். ஆமாம்.
இப்போ வேணால் இது கூட ஒரு சீல் வச்சிடலாம், அவ்வளோதான். இது பாக்ஸில் வச்சு சீல் வச்சிடலாம் சார், முடிஞ்சிச்சு.